Naam Tamilar Katchi ஈரோடு எலெக்ஷன்ல பெரியார் கண்டென்ட்டை வச்சு ஓட்டிட்டாங்க. இப்போ திரும்ப எப்போ லைம் லைட்டுக்கு வர்றது அப்படின்னு சீமானும் அந்த கட்சியும் திரு விஜய் அவர்கள் டார்கெட் பண்ணியிருக்காங்க. சமீபத்துல விஜய் அவர்களுக்கு பணக்கொழுப்பு அப்படின்னு இவர் பேசின கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு மாசமாவே மீடியாவை ஃபுல்லா விஜய் அவர்கள் தான் கவர் பண்ணியிருக்காரு. அப்படி சமீபத்தில் அவரை பத்தி வந்து ஒரு ஹாட் நியூஸ் தான், பிரசாந்த் கிஷோர் விஜய் அவர்களை சந்திச்சது எதற்காக அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டது. இது சம்பந்தமா திரு சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாருமே பணக்கொழுப்பு இருக்கிறவங்க தான் வைப்பாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. முதல்ல இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அதுன்றது அவரோட தனிப்பட்ட விருப்பம். அது திரு விஜய் அவர்கள் அவர் கட்சிக்கு யாரை வைக்கணும் யாரை வைக்கக்கூடாது, என்ன பொறுப்பு கொடுக்கணும் என்ன பொறுப்பு கொடுக்கக்கூடாதுன்றது அவரோட கட்சி சம்பந்தமான பிரச்சனை. உங்களால முடிஞ்சா நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டை வைங்க, முடியலையே நீங்க அமைதியா போகலாம். இதுல இவர் சொல்ற கருத்துப்படி பார்த்தா இதுக்கு முன்னாடி இவங்க தேர்தல் சம்பந்தமா யாருக்கிட்டுமே டிஸ்கஸ் பண்ணாத மாதிரி இவங்க ஒரு கருத்து சொல்றாங்க. பேசு தமிழா பேசு அப்படின்னு இப்போ ஒரு சேனல் இருக்கு. அவர் வந்து முன்னாடி Naam Tamilar Katchi ஆதரிச்சுட்டு வந்தவர் திரு ராஜவேல் நாகராஜன். அவர் இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாவே பிஜேபி ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. அவர் இதுக்கு முன்னாடி திரு சீமான் அவர்களுக்கு இந்த மாதிரி தேர்தல் சம்பந்தமா ஆலோசனை வழங்குவாரு. அப்படி பாத்தீங்கன்னா அதுவுமே ஒரு தேர்தல் வகுப்பாளரோட வேலை தான். அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய TVK சம்பந்தப்பட்ட ஜான் ஆரோக்கியசாமி அவரும் கூட உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சிருக்காரு. நீங்க ஏதோ இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி திரு விஜய் அவர்கள் மட்டும்தான் இதை வைக்கிற மாதிரி நீங்க ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. சரி, அப்படியே ஒருவேளை அதை பத்தி நீங்க விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாகரிகமான விமர்சனத்தை வைக்கணும். எப்பயுமே கட்சியின் தலைவர்களையும் பிற கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்களையும் ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றது Naam Tamilar Katchi தொடர்ச்சியா வாடிக்கையா வச்சிருக்காங்க. பணக்கொழுப்பு விஜய்க்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா அவரோட பணத்தை தான் அவர் செலவு பண்றாரு. அவர் யார்ட்டையும் போய் கையேந்தி நின்று திரள் நிதி கொடுங்க, எனக்கு நீங்க வந்து காசு கொடுங்க, நான் ஒரு தேர்தல் வகுப்பாளரை வைக்கணும் அப்படின்னு அவர் சொல்லல. அவர் ஒரு வேளை வச்சாலும் கூட அது அவரோட பணத்துல வைக்கிறாரு. நீங்க ஏன் அதை பத்தி இவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி அவரை தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றது எல்லாரும் மத்தியிலுமே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க இப்போ ஒரு ஃபார்ச்சுனர் கார்ல போறாரு திரு சீமான் அவர்கள். அவரோட வீடு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு வசதியான வீட்டுல இருக்காரு. மாசம் 2.5 லட்ச ரூபா நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் கூட தான் சொல்லியிருக்காரு. திரு விஜய் அவர்கள், நீங்க ஏன் வந்து ஒரு வசதியான வீட்டுல இருக்கீங்க, நீங்களே திரள் நிதி திரட்டுறீங்க, பணம் இல்லாம இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க, உங்க கட்சியின் வேட்பாளர் கஷ்டப்படுறாங்க, நீங்க எதுக்கு வந்து ஃபார்ச்சுனர் கார்ல போறீங்க, நீங்க எதுக்கு வசதியான வாழ்க்கையை வாழ்றீங்கன்னு விஜய் கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதை நீங்க ஏத்துக்குவீங்களா? உடனடியா இதுக்கு உடனே இந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்காரு. அவர் உடனே என்ன சொல்றாரு, விஜய் எல்லாம் வந்து பிரஸ் மீட் கொடுக்க கூட தைரியம் இல்ல, அவரெல்லாம் வந்து ஒரு தலைவரா, அவரெல்லாம் ஒரு கட்சியின் தலைவரா அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. இதே சாட்டை துரைமுருகன் ஒரு சேனல்ல உட்காந்து பேசும்போது எங்க அண்ணன் சொல்லிட்டாரு, விஜய் வந்து என்னோட தம்பி, அவர் எங்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்தாலும் கூட நாங்க ஒருபோதும் எதிர்க்க மாட்டோம் அப்படின்னு. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடியுது? மாசத்துக்கு ஒரு பேச்சு, வாரத்துக்கு ஒரு பேச்சு, இதை வாடிக்கை வச்சிருக்கிற நீங்க சொல்றீங்க விஜய் அவர்களை பார்த்து அவருக்கு பணக்கொழுப்பு இருக்கு அப்படின்னு. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து விஜயை நேரடியா சொல்லல, நாங்க பொதுவான கருத்து தான் சொன்னோம் அப்படின்றாங்க. நீங்க பொதுவான கருத்து சொன்னாலும் கூட அந்தந்த கட்சிக்கு என்னென்ன கொள்கை, அந்தந்த கட்சி என்ன வியூகம் வகுக்கிறன்றது அவங்கவுங்க விருப்பங்க.
நீங்க ஏன் 117 பெண்கள், நீங்க ஏன் 117 ஆண்களை நிறுத்துறீங்கன்னு உங்களை யாராவது கேள்வி கேட்டா நீங்க ஏத்துப்பீங்களா? நீங்க ஏன் எப்பயுமே தனிச்சு போட்டி போடுறீங்க, ஏன் எப்பயுமே திமுக அட்டாக் பண்றீங்க அப்படின்னு கேட்டா நீங்க ஏத்துக்குவீங்களா? அப்படி ஒரு முறை கேள்வி எழுப்பும்போது கூட திரு சீமான் அவர்கள் என்ன சொன்னாரு? நான் அப்படிதான் திமுகவை எதிர்ப்பேன், அது என்னோட விருப்பம் அப்படின்னு சொன்னாரு. எப்படி திமுகவை எதிர்ப்பது உங்களோட விருப்பமோ அது போல பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டை வைக்கணுமா வேணாமான்றது திரு விஜய் அவர்களோட விருப்பம். இதுக்கு முன்னாடி விஜய் அவர்களை நீங்க எந்த மாதிரி விமர்சனம் பண்ணீங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதாவது தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணீங்க? ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னா லாரியில் அடிபட்டு செத்து போயிருவ அப்படின்னு ரொம்ப கேவலமான ஒரு விமர்சனம் வச்சீங்க. அதுக்கும் அந்த கட்சி அமைதியா இருந்தது. அப்புறம் அவங்க கொள்கை தலைவர் பெரியார் அவர்களை பத்தி நிறைய விமர்சனம் வச்சீங்க, அதுக்கும் அவங்க அமைதியா இருந்தாங்க. ஆனா இப்போ திரு விஜய் அவர்களை நீங்க நேரடியா இந்த மாதிரி சொற்களை பயன்படுத்தும் போது அவங்க பொறுமையா இல்ல. அவங்க கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஒருத்தர் திரு சம்பத்குமார் அவர்கள் ரொம்ப கடுமையான ஒரு காட்டமான அறிக்கையை விட்டுருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, திரு சீமான் அவர்கள் மைக்கை நீட்டினாலே எதையாவது உளறிடுவாரு, தொடர்ந்து பிரபாகரனை பத்தி பேசிட்டு வந்த இவர் இப்ப தன்னிச்சையா சீமானிசம்னு ஒண்ணு உருவாக்கணுன்றதுனால இவர் எதை பத்தியுமே கவலைப்படாம தன்னை முன்னிறுத்துவதிலே தான் இருக்கிறாரு, இதுக்கப்புறமும் நீங்க விஜய் அவர்களை பத்தி பேசாதீங்கன்னு ரொம்ப காட்டமாவே பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சமீபத்துல திரு சீமான் அவர்களோட 27 ஆண்டுகளா பயணம் செய்த ஜெகதீச பாண்டியன் ஒருத்தர் இருந்தாரு. அந்த நிர்வாகி சொல்றாரு, சீமான் அவரோட நான் தனியா பேசும்போது அவர் என்கிட்ட நிறைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டாரு. அவருக்கு விஜய் என்றாலே பயம், TVK கட்சியை பார்த்தாலே பயம், அதனால வெளிப்படையா சொல்ல முடியாது, ஆனா அவர் என்கிட்ட அதை பத்தி பேசினாரு அப்படின்னு சொல்றாரு. நீங்க இப்படி தொடர்ச்சியா மித்த தலைவர்களையும் கட்சிகளையும் விமர்சனம் பண்றதுக்கு பதிலா கட்சி ஆரம்பிச்சு 15 வருஷமாச்சு, நம்ம ஏன் இன்னும் ஒரு சீட்டு கூட கன்வெர்ட் பண்ண முடியல அப்படின்னு யோசிக்காம வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி, இதே தான் சொல்றீங்க. எத்தனை நாளைக்கு தான் பயிற்சி மட்டுமே பட்டுட்டு இருப்பீங்க? ஒரு சீட்டை அதை கன்வெர்ட் பண்ணிருக்கீங்களா? இது வந்து கருத்து கணிப்போ கருத்து திணிப்போ. ஆனா உங்களை பத்தி ஒரு கருத்து கணிப்பு வெளியே வரும்போது Naam Tamilar Katchi 5%, 7% இவ்வளவுதான் அதிகபட்சமா சொல்லியிருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் இன்னும் ஒரு எலெக்ஷனை கூட சந்திக்கல, அவருக்கு 15ல இருந்து 20% ஓட்டு வாங்குவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உண்மையிலே உங்களுக்கு அவரை பார்த்து மிகப்பெரிய அச்சம் ஏற்படுது. நீங்க வழக்கம் போல சொல்வது போல உண்மையிலே விஜய் அவர்கள் மீது எங்களுக்கு பயம் இல்லை, நாங்க களத்துல எதிர்கொள்வோம், எங்கள்கிட்ட ஒரு சரியான தத்துவம் இருக்கு அப்படின்னா இது போல ரொம்ப கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஒரு விமர்சனத்தை முன்வைக்காம களத்துல அவரை சந்திச்சு நீங்க வென்று காட்டணும். திரு விஜய் அவர்களை விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லல, ஆனா நீங்க வைக்கக்கூடிய விமர்சனம் ஆரோக்கியமானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கணும். நன்றி.